சோத்த எடுத்துருவாமா, பசிக்குது.
இதையே எடுத்துட்டு வாரேன்.
ஐயய்ய, கப கப கபன்னு பசிக்குது. வீட்டு வேலைக்கு வந்தாலும் சரி, வீட்டோட இருந்தாலும் சரி, நம்மளதான் பாடாப்படுத்தி எடுக்கிறாங்க. நேரங்காலமும் சோறு கிடைக்குதா? ஏமா மாசம் 10,000 வாங்குறல்ல, ஒழுங்கா நேரங்காலமா சமைச்சு எல்லாத்தையும் செய்ய மாட்டியா?
ஆமா, இவன் மாசம் மாசம் எனக்கு 10,000 10,000 கொடுத்து நீட்டுனா. ஏயா வந்து இப்பதான் 3 நாள் ஆகுது, அதுக்குள்ள அந்த அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்க. இந்தா துண்ணு.
துண்ணா?
வேற என்ன என்ன சாப்பிடு.
இங்க பாரு, நீ என்கிட்ட வேலை செய்யற வேலையாளு, மறந்துடாத.
அப்படியே 30,000 40,000 இறக்குறான் வேலை ஆழமா. தின்னியா கம்முன்னு.
என்ன பண்றது, ஒருத்தி வீட்டுல இல்லன்னோனையும் வேலைக்கு ஆள் வச்சதெல்லாம் நம்மள திமிரா எகத்தாளமா பேசுது.
எப்படியா சமையல்?
பரவாயில்லம்மா, நானும் என்னமோ நினைச்சேன், பரவாயில்ல, நல்லாவே சமைச்சிருக்க. நல்லா காரசாரமா சூடா இருக்கு.
அதையா கொஞ்சம் சூடு சொரணை வரணும்னு சொல்லி நல்லா நறுக்கு புறுக்குன்னு வச்சிருக்கேன். சாப்பிடியா சாப்பிடியா, வயிறார சாப்பிடியா.
பத்திரகாளி இருக்கும்போது இப்படி வாய்க்கு ருசியா சாப்பிட்டது. அதுக்கப்புறம் கடையில காஞ்சி போன ரொட்டி, வேகாத ரைஸ், இதே தான் வாங்கி திங்க வேண்டியதா போச்சு. ஏமா ரூம்ல துணியெல்லாம் கிடக்கு, அதெல்லாம் எடுத்து துவைச்சு போட்டுரு. அப்புறம் அந்த வீடெல்லாம் கொஞ்சம் கழுவி விடு, என்னமோ நாத்தடிக்கிற மாதிரியே இருக்கு.
இங்க பாரியா, நீ வீடு கழுவுறதுக்கெல்லாம் தனியாலாம் சம்பளம் கொடுக்கல. சோறு குழம்பு 3 நேரம் ஆக்கணும்னு அதுக்கு தான் 10,000 ரூபாய். வீட்டு வேலை செய்யணும்னா அதுக்கு தனி காசு.
என்னது, அதுக்கு தனி காசா?
பின்ன என்ன, 3 நேரமும் உனக்கு சோத்தையும் வடிக்கணும், உன் துணிமணி துவைக்கணும், வீடு வாச வலிக்கணும், அதெல்லாம் என்னால செய்ய முடியாது. 3 நேரம் பொங்குறதுக்கு வேணா 10,000 ரூபாய், அதுக்கு மேல எந்த வேலையும் செய்ய முடியாது. ஏதோ போனா போகுதுன்னு சொல்லி வீடு வாச கூட்டுவேன், அவ்வளவுதான்.
ஏமா 10,000 ரூபாய்க்கு இந்த ஒரு வேலை தான் செய்வியா, மத்த வேலை செய்ய மாட்டியா?
பின்ன என்னய்யா, விக்கிற விலைவாசிக்கு இத்தனை வேலை இழுத்து போட்டு பார்க்க முடியுமா? நான் இருக்கும் போதெல்லாம் மெட்ராஸ்ல வீடு கூட்டுறதுக்கு மட்டுமே அதுக்கே 10,000 ரூபாய் வாங்குவேன். நீ போனா போதுன்னு சொல்லி சமைக்கிறதுக்கும் வீடு கூட்டுறதுக்கும் சேர்த்து 10,000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கேன்.
ஏமா ஒரு டிசுக்கவுண்டு கிசுக்கவுண்டெல்லாம் இல்லையா? கொஞ்சம் பார்த்து இந்த துணியை துவைச்சு போடுமா.
3 நாளைக்கு ஒருக்க துணி துவைக்கணும்னா அதுக்கு 500 ரூபா கொடுக்கணும். அதெல்லாம் கொடுத்தா வேணா செய்யறேன்.
ஏமா என் பொண்டாட்டி வெறும் சோப்பு, உப்பு சோப்பு ஒரு 13 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து ஒரு வாரத்துக்கு அதை வச்சு துவைப்பா. நீ என்னம்மா 500 ரூபாய் கேக்குற 3 நாளைக்கு?
கொடுத்தீங்கன்னா துவைப்பேன். இந்த கேள்வியெல்லாம் கேட்டீங்கன்னா வேற எங்கிட்டாவது பாத்துக்கன்னு சொல்லிடுவேன்.
என்ன பண்ணி தொலையுறது, மொத்த வேலையை நம்மளே செய்யறதுனால வேலைக்கு ஆள் வச்சா இவன் நம்ம மண்டையிலேயே மிளகா அரைச்சிருவா போல இருக்கே. ஆனாலும் இந்த வயசுல காசை கட்டிக்கிட்டு நீ எங்கம்மா போற? ஏமா அப்படி காசுக்கு பேயா அலையிற?
பணம்னா பணம் கூட வாய பொழக்கும்னு சொல்லுவாங்க. அப்படியா இருக்கும்போது இம்புட்டு சொத்தை நீ ஒத்தால தானே அனுபவிக்கிற, வேற யாருக்காவது கொடுக்க போறியா? என்னைய நம்பி ஒரு குடும்பமே இருக்கு, அதுகளுக்கு நான் ஏதோ செய்ய வேணாமா அந்த வயசான காலத்துல? அதனால கொடுத்தா வேலை செய்வேன், கொடுக்கலையா நீ வேலையை நீயே பாத்துக்க.
மாட்டிக்கிறீங்க? காசு பணம் காசு தொங்குதா? ஏண்டி, குழுவுல வந்து கடனாளி ஆகாம இருக்கிறத வச்சு பழப்போன்ட்டு இருந்தா காசு காசு தொங்குன்னு அர்த்தமா? பின்ன என்னக்கா, அதான் பையனுக்கு கூட சீசனத்து எதுவுமே வேண்டாம், நாங்களே போட்டு கட்டிக்கிறோம்னு சொல்லி அந்த புள்ளைய கூட கேட்டிருக்கீங்களாமே. அப்ப காசு பணம் இல்லாமயே கேட்டிருப்பீங்க. போ மொட்டச்சி நீயா? என்ன பண்றது, சோத்துக்கே வழி இல்லாத குடும்பம், சீர்சனத்தி போட்டு வேற வீட்டுல கட்ட முடியுமா? அதான் போனா போய் தொலையுது, நம்மளே போட்டு கட்டிக்குவோம். நம்மளும் வாழ்க்கை கொடுக்கலனா அது காலம் முழுக்க கிழவியால ஆகி குச்ச பூட்டிக்கிட்டு போகணும். அதுதான் பாவமேன்னு சொல்லி வீட்டுக்கு மருமவளை கூட்டிட்டு வருவோம்னு பேசியிருக்கோம். என்னக்கா அவங்க வேற வந்துட்டாங்க, காதுல விழுந்துருச்சு, எதுவும் தப்பா எதுவும் எடுத்துக்க போறாங்க. அவ தப்பா எடுத்துக்கணும்னு தானே நான் சொன்னேன். இன்னமும் நான் சொன்னதுல ஏதாவது குத்தம் இருக்கா? நீயே சொல்லு பாப்பா. இவ்வளவு வசதியான வீட்டை இவ்வளவு அதுக்கு முன்னாடி பாத்திருப்பாளுகளா? சோத்துக்கே வழி இல்லாம கஞ்ச வச்சுக்கிட்டு ஒரு வாரத்தை ஓட்டுவாளுக. அப்படியாப்பட்ட பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்குமா? அது வேணா உண்மைதாக்கா, கொடுத்து வச்ச மவராசி. அதான் பாரு, என் பிள்ளைக்கு என்ன சீர்சனத்தி செய்யல. அவளை அங்க வேலை ஆக்கி அனுப்பி வர வருமானத்துல அந்த குடும்பம் ஓடுது. இங்க நம்ம வீட்டுக்கு மருமவ வரா பாரு, ஒரு இதுக்கும் லாக்கி இல்லாம வாரா. இவளுக்கு எம்புட்டு வசதியான குடும்பம்னு பாரு. அதான் யார் யார் தலையில என்னத்த எழுதியிருக்கோ அதுபடி தானே நடக்கும். சரிக்கா, எப்ப கல்யாணம்? அதுவா, அது இன்னும் முடிவு பண்ணல. பொண்ணு பார்த்துட்டு எம்புட்டு என்ன ஏதுன்னு பேசணும். பேசுனதுக்கு அப்புறம் தான் சொல்லணும் எல்லாத்துக்கும். சரிக்கா சரிக்கா. காலையில 6 மணிக்கு நேரமா எழுந்திரிச்சிட்டம்மா. உடம்பெல்லாம் ஒரு மாதிரி அசதியா இருக்கு. கொஞ்ச நேரம் படுத்து தூங்குனாத்தான் சாயங்காலம் 5 மணிக்கு மேல வேலை ஏதாவது செய்ய முடியும். சரிக்கா சரிக்கா. நம்ம நாங்க விடிய காத்தால 5 மணிக்கு எந்திரிச்சு இந்த ஆளோட சமையல் வேலைக்கு போய் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நேரங்காலமா எந்திரிச்சது 6 மணியா? ஐயோ அம்மா. நான் பேசின பேச்சிலேயே ஒன்னும் திருப்பி பேச முடியாதுன்னு எப்படி போறா பத்தியா? இதுக்கப்புறம் இருக்குங்கடி, ஒவ்வொரு நாளும் நான் பேசுற பேச்சுல ரெண்டு பேரும் காதுல பஞ்ச வச்சுக்கிட்டு தான் தெரியணும், அந்த மாதிரி பேசுவேன்.
அன்பு, சாப்பிட சொன்னா பாடிக்கிட்டு இருக்கிற, மணி ஆயி போச்சுடி.
எனக்கு இது வேண்டாம்.
இது வேண்டாம்னா இப்ப வேற என்னத்த சாப்பிட போற?
எனக்கு வேண்டாம்மா, பசிக்கல.
பசிக்கலையா? இங்க பாரு, அடி வெளுத்துருவேன் சொல்லிட்டேன். நல்ல கறி குழம்பு வச்சா வாங்கி வாங்கி சாப்பிட வேண்டியது. இந்த குழம்புனா தொண்டைக்குள்ளையில இறங்க மாட்டேங்குதோ?
எனக்கு வேண்டாம்.
அன்பு, இன்னும் சாப்பிடலையா? மணி ஆயிடுச்சு, போலாம்.
ஏங்க, அம்மனிக்கு இதெல்லாம் இறங்க மாட்டேங்குது, கறி குழம்பு தான் வேணுமாமா. என்ன பண்றது? டெய்லி நீங்க வாங்குற சம்பளத்துல இவளுக்கு கறி வாங்கி ஊத்தியே நம்ம ஒரு வழியாயிடுவோம் போல இருக்கே.
என்ன அன்பு, சாப்பிடணும் சொல்லிட்டேன், வாங்கி சாப்பிடு.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
அத வாங்கி சாப்பிட்டா கடையில போய் நான் பப்ஸ் வாங்கி கொடுக்கலாம்னு நினைச்சேன். சரி வேணாட்டி விடு.
ஐ, வாங்கி தரீங்களா?
ஆமா.
அப்பனா நான் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன்.
சரி, அப்ப உட்காந்து சாப்பிடு. வர வர கொழுப்பு அதிகமா போச்சு, அதான், வேற ஒன்றும் இல்லை.
உமா.
என்னங்க, உட்காருங்க, நீங்களும் சாப்பிடுவீங்க.
இல்ல நான் அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன். நேத்து ராத்திரி ஒண்ணு சொன்னியே.
என்னங்க?
அதான் வீடு பாருங்க அப்படி இப்படின்னு. ஏன் அதான் வீடு பாக்குறதா என்ன?
ஆமா, நம்மளும் வந்து இங்க மாசக்கணக்காகி போச்சு. வீடு பாருங்க.
இப்ப வீடு பாருங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்க வேணாம்னு சொல்லுவ. அதனாலதான் உங்ககிட்ட ஒரு தடவைக்கு 100 தடவை கேக்குறேன், வீடு பாத்திர வேண்டிதானே?
ம், சரி, பாத்துருங்கங்க.
எதுவும் பிரச்சனையான்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிற. என்னானும் எனக்கும் ஒன்றும் புரியல. சரி, சிம்பிளா எத்தனை ரூபாய்க்கு பார்க்கட்டும்?
ஒரு 2000 ரூபா 2500க்கு பாருங்க. ரொம்ப அதிக காசெல்லாம் வேண்டாம்.
இங்க பாரு, முதல்ல இருந்து ஹவுஸ் ஓனர் வீட்டுல தான் 2500 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இப்ப இருக்கிற இதுல எல்லாம் வந்து அவ்வளவு கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல.
அந்த வீடு காலியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அங்கேயே போயிடலாம். அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா வசதியும் இருக்குது. ஆனால் அவரு தான் இப்போ வேற ஒருத்தவங்களுக்கு வாடகைக்கு விட்டாரே.
வெற்றி அந்த வீட்டுல இருக்க மாதிரியே தெரியல, அவங்க வீட்டுல தான் இருக்கிறான். பெசாட்டுக்கு நான் வேணா அவங்க கிட்ட கேட்டு பார்க்கட்டுமா, அந்த வீட்டுல இருக்கீங்களா இல்ல காலி பண்றீங்களா என்னன்னு கேட்டா அந்த வீட்டுக்கே கூட போயிடலாம்.
ஆ சரிங்க. ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ஏன்னா நம்ம அவசரப்பட்டு ஏதோ ஒரு வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் அங்கே ஒரு பிரச்சனைனா என்ன பண்ணுறது? தனி வசதியெல்லாம் இருக்கணும்ல.
சரி, அப்ப நான் அதுக்கேத்த மாதிரி வீடை பாத்துடுறேன். அன்பு சாப்பிட்டியா? போவோமா?
இன்னும் கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு வரேன்.
சரி சரி சாப்பிடு.
அத்தை அத்தை அத்தை, உங்ககிட்ட தான் அத்தை பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு என் மேல கோவம் இருக்குன்னு தெரியும். நான் ஏதோ தப்பா பேசிட்டேன்னு எனக்கு தெரியுது, இல்லைன்னு சொல்லல. மன்னிச்சிருங்க அத்தை என்னைய. அத்தை உங்ககிட்ட தான் அத்தை பேசிட்டு இருக்கேன், என்கிட்ட பேசுங்க அத்தை. இங்க பாருமா, நான் வந்து எதையும் பேசுற நிலைமையில இல்லை. நான் ஏதோ பேசினேன்னா எனக்கு கோவம் வந்துடும். தயவு செஞ்சு இங்கேருந்து போயிரு. என்னத்தை நீங்களும் என்ன புரிஞ்சுக்காம இருக்கீங்க? மாமா வாயில இருந்து என்ன புரிஞ்சுக்காம பேசுறாங்கன்னா. இங்க பாருமா, நான் உங்ககிட்ட நல்ல விதமா பேசுற வரைக்கும் நல்லதுன்னு நினைச்சுக்க. என்னைய மாத்திராத, சரியா? ஏற்கனவே நான் வயித்தெரிச்சல்ல இருக்கேன், புரியுதா? என்கிட்ட சும்மா வந்து இந்த இதெல்லாம் என்கிட்ட பேசாத. எனக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரிலாம் இதெல்லாம் பேச தெரியாது. ஏன்னா என் பிள்ளைங்களையும் நான் அந்த மாதிரி வளர்க்கல. எல்லாத்துக்கும் நல்லதை சொல்லி கொடுத்து தான் வளர்த்தேன். யாருக்கா இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனா இந்த மாதிரி வஞ்சகத்தோட இருங்கன்னு நான் ஒரு காலமும் சொல்லி கொடுக்கல.
என்னத்தை இப்படி பேசுறீங்க? இல்ல நீ என்ன நினைச்சிட்டு நீ அந்த வார்த்தையை பேசுனேன்னு எனக்கு தெரியல. எல்லாத்துக்கும் கோவம் இருக்கும், எல்லாத்துக்கும் மன கஷ்டம் தான் இருக்கும். ஆனா என்ன பேசணுமோ அதை மட்டும் தான் பேசணும். ஏதோ ஒண்ணு பழைக்க வந்திருக்காங்கன்னு சொல்ற. இல்ல என்ன உன் வீட்டுல வந்து அவ கஞ்சி குடிச்சிட்டா, இல்ல ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு போனால ஒண்ணும் கிடையாது. மத்த வீட்டுல எல்லாம் நாத்தனார்களை போய் பாரு என்ன பாடுபடுத்துதுங்கன்னு. அதை இதை சொல்லி கொடுத்து பிரச்சனை பண்ணி விட்டாளா? சொல்லுமா. இல்ல நீ சொல்லு, வாய் திறந்து சொல்லு. என் புள்ள என்னைக்காவது வந்து ஏமா உன் மருமக இப்படி பண்ற, உன் மருமக இப்படி பண்ற, நீ இதெல்லாம் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடாத, அதை இதுன்னு சொல்லி ஏத்தி விட்டு நம்ம குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை பண்ணி விட்டாளா? அவ இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போனா. உன் விஷயம் தெரிஞ்சப்ப கூட அவ என்கிட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அம்மா நீ தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காத, அவ பாவமா நம்ம வீட்டுக்கு வந்த புள்ள, அவ மனசு கஷ்டப்பட வேணாம், நடந்துக்க வேணாம், நம்ம தம்பிக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போவோம், ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்வாங்க அப்படின்னு சொன்னா. அவ குணம் எங்க இருக்குது, நீ எங்க இருக்கிற? என்னத்தை என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. முதல்ல நீ புரிஞ்சுக்கோ மத்தவங்கள. ஒன்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, ஒன்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னா முதல்ல நீ மத்தவங்கள புரிஞ்சு நடந்துக்கிறியா? சொல்லு பாப்போம். உங்க அம்மாவை பேசுனேன், சரி ஏதோ பெத்தவங்கள பேசுனாங்க அப்படின்னு விட்டுறலாம். ஏன் மவளை எப்படி நீ பேசலாம்? அதுக்கு யார் உனக்கு உரிமை கொடுத்தது? உன் புருஷனை பேசுறதுக்கு உனக்கு உரிமை இருக்கு, ஏன் புள்ளைய பேசுறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. அவளை அந்த வீட்டை விட்டு போன்னு சொல்றதுக்கும் உனக்கு உரிமை கிடையாது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. என்ன பேசு, என்ன கோவம் வந்தாலும் என் பிள்ளைங்களும் இந்த வீட்டை விட்டு போ, இந்த வீட்டுல ஒண்டி பொழைக்கிறவங்க அப்படி இப்படின்ற பேச்சு மட்டும் வந்துச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் நான் மாமியார் இருக்க வேண்டியது வந்துடும். இத்தனை நாள்லயும் உன்னை நான் வந்து என் மகளை மட்டும் தான் நினைச்சேன், மருமகளா நடத்த வச்சிடாத. உன் வீட்டுல வேணா உங்க அப்பனோட சேர்ந்துக்கிட்டு அம்மாவை குடும்பப்படுத்துறது, அதை பார்த்துக்கிட்டு சந்தோஷப்படுறது அதெல்லாம் இருக்கலாம். இங்க அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. இஷ்டத்துக்கு வாய் இருக்குன்றதுக்காக பேசுறது. யாருமே என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. என் அம்மாவை என்ன பார்க்க விடாம பண்ணினவங்க நல்லவங்க, ஆனா பார்க்க முடியாம தவிக்கிறேன் நானு. அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே.
வாங்கண்ணே வாங்க. என்ன பாய் கடையில வியாபாரம் ஆகுதா ஆகலையா? என்னத்தங்க சொல்றது, ஏதோ ஓடுது. ஆளே காணமே, காலங்கத்துல ஈ ஓட்டிக்கிட்டு கிடக்குறீங்களே. எல்லாரும் முதல்ல மாதிரி வந்து வாங்குறது இல்ல, விலை அதிகமா இருக்கு விலை அதிகமா இருக்குன்றாங்க. நம்மளும் அதே விலையில தானே வாங்கிட்டு வந்து விக்கிறோம். அதை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அடடே ஸ்ரீராமண்ணா. அண்ணா என்னையா பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போவீங்களா? ஆமாங்கண்ணா. என்ன இந்த பக்கம்? இந்த தைலம் வாங்க வந்தையா, அதான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஓ சரிங்கண்ணா, நானே உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன். என்னப்பா என்ன விஷயம்? இல்லனே, நம்ம வீடு அங்க வாடகைக்கு இருந்தோம்ல, அந்த வீடு எதுவும் இப்ப வாடகைக்கு எதுவும் விடுறீங்களா என்னன்னு கேட்க தான் வந்தேன். அடா அந்த குத்தையா கேக்குற? உங்களுக்கு எத்தாப்புல இருந்தாங்களா தனபாலு, அவங்க பையனுக்கும் மருமவளுக்கும் வீடு வேணும்னாங்க. சரின்ட்டு அந்த வீடை கொடுத்தேன். அவங்க வாடகை கொடுக்குறாங்களே தவிர அந்த வீட்டுல இருக்கவே மாட்டேங்கிறாங்க. சும்மா ஜாமான் தான் கிடக்குது. அதுவும் இல்லாம கூட்டுறதும் இல்ல, ஒன்னும் இல்ல, ஒட்டடிச்சு அதான் அப்படியே கிடக்குது. சும்மா வாடகை மட்டும் போய் வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறேன். நான் வேணா அவங்க கிட்ட பேசுறேன், காலி பண்ற மாதிரி இருந்தா நீங்களே வந்துருங்க. ஏன்னா எனக்கு வீடு சுத்தபத்தமா இருக்கணும். இன்ன வரைக்கும் உமா இருக்கும் போதெல்லாம் நான் வீட்டு பக்கமே வந்தது இல்ல. என் பொண்டாட்டி வரும்போது கூட சொல்லுவாங்க வீடெல்லாம் நீட்டா வச்சிருக்காங்க வச்சிருக்காங்கன்னு. இவங்க அதெல்லாம் எதுவுமே இல்லை, சுத்தபத்தமே இல்லாம வச்சிருக்காங்க. அதனாலயே எனக்கு அந்த பக்கமே போறதுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஓ அப்படிங்களாண்ணா, எனக்கும் இப்போ வீடு தேவைப்படுது. கொஞ்சம் கேட்டு பார்த்தீங்கன்னா நாங்களே கூட அந்த வீட்டுக்கு வந்துருவோம். அப்படியாயா? ஏன் நீங்க முதல்ல மாமியார் வீட்டுல இருந்தீங்களே, ஏன் அங்க எதுவும் பிரச்சனையா? அட அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா. மக மாசமா இருந்துச்சு, அதனால சரி அவங்க வேற வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, கூட மாட ஒத்தாசையா இருக்கும் நம்ம எல்லாரும் போனா. இப்போதான் டெலிவரி ஆயிடுச்சுல்ல, அதனால இனிமே அவங்களே பார்த்துப்பாங்க. சரி நம்மளும் எத்தனை காலத்துக்கு அங்கிட்டே இருக்க முடியும், அதனாலதான் சரி வீடு பார்த்து வந்துடலான்ட்டு தான் வந்தோம். அதுதான் உங்ககிட்ட கேட்கலான்னு பார்த்தேன். சரிப்பா, அப்படின்னா நான் என்ன ஏதுன்னு உங்ககிட்ட கேட்டு நான் முடிவு சொல்லவா? ஆ சரிங்கண்ணா, உங்களை தான் நம்பியிருக்கேன், ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க. சரியா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க அந்த வீட்டுக்கு வரீங்கன்னா நான் கோடான கோடி நன்றி சொல்லுவேன். ஏன்னா வீட்டை சுத்தமா வச்சுக்குவீங்க, அதெல்லாம் பிரச்சனையே இருக்காது. நான் வந்து என்னன்னு பார்த்து சொல்றேன், நீங்களே வந்துருங்க. அண்ணா வாடகையெல்லாம் எப்படி கேட்பீங்க என்ன? நீ முதல்ல கொடுத்த மாதிரி 15,000 ரூபாய் அட்வான்ஸ், 2,500 ரூபாய் வாடகையை குடியா. ஆ சரிங்கண்ணா. சரிப்பா, புள்ளைகள் யாராயிர போகுது, போயிட்டு வா. ஆ சரிங்கண்ணா, சரி பாருங்க. நான் அவங்க கிட்ட கேட்டுட்டு உனக்கு ஃபோன் பண்றேன். ஆ சரிண்ணா.